வணக்கம். நேற்றைய தினம் நீதிமன்றத்துக்கு முன்பாக துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதுதான் தற்போது நாட்டையே உலுக்கி கொண்டிருக்கின்றது. அது சார்ந்துதான் தற்போது இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகின்றோம். அந்த வகையில் முதலாவதா எம்.ஏ. சுமந்திரன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது அவரை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியவர்களில் இன்று கொலை செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ முக்கிய குற்றவாளியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது குறித்த வழக்கானது கடந்த 2021ஆம் ஆண்டு ஏப்ரல் 12ஆம் தேதி கொழும்பு பிரதான நீதவான் முன்னிலையில விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்குது. அதன்போது அந்த எம்.ஏ. சுமந்திரனை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியமை, மற்றது ஆயுத வர்த்தகம் செய்தமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் கீழே கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழு உறுப்பினரான கணேமுல்ல சஞ்சீவ உள்ளிட்ட 11 சந்தேக நபர்கள் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். எனினும் கூட முன்னெடுக்கப்பட்ட அந்த விசாரணைகளுக்கு அமைய குறித்த அந்த 11 பேருக்கும் எதிராக வழக்கு தொடர்வதற்கு போதுமான சாட்சிகள் இல்லை என்று சட்டமா அதிபர் ஆலோசனை வழங்கியிருக்கிற நிலையில சந்தேக நபர்களை விடுவித்து நீதவான் உத்தரவிட்டிருந்தார். எப்படி இருந்தாலும் கூட சுமந்திரனை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டிய சந்தேகத்திலும் ஆயுத கடத்தல் தொடர்பிலும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் கணேமுல்ல விளக்கமறியல்ல இருந்து தமது பொறுப்பில் எடுத்து வெள்ளவத்த காவல் நிலைய சிறை கூண்டில தடுத்து வைத்து 2019ஆம் ஆண்டு விசாரித்தார்கள். இப்படியான அந்த பின்னணியில தான் நேற்றைய தினம் காலை புதுக்கடை நீதிமன்றில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வர்றதோட கொலை தொடர்பான சந்தேக நபரின் சிசிடிவி காட்சிகளும் தற்போது வெளியாகியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க ஒன்றாகவே இருக்கின்றது. இதன் தொடர்ச்சியாக மற்றொரு விடயமாக கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் நேற்றைய தினம், அதாவது 19ஆம் தேதி காலை இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தை அடுத்து யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பொது அமர்வுகளின் போதும் தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறு கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த கோரிக்கையை பிரதி சபாநாயகரிடம் விடுத்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் தனதுரையில மேலும் நிறைய தெரிவிச்சிருக்கின்றார். அந்த வகையில யாழ்ப்பாணத்தில் எனக்கு பலரால் கடந்த சில வாரங்களாக அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த அமர்வுகள் முடிந்து மீண்டும் யாழ்ப்பாணம் செல்ல திட்டமிட்டுள்ளோம். எமது நாட்டில் இந்த விவகாரம் அதிக முக்கியத்துவம் பெற்றுள்ளதால பொது அமர்வுகளின் போதும் எமக்கு பாதுகாப்பு வழங்குமாறு பொது பாதுகாப்பு அமைச்சரிடம் கோரிக்கை விடுக்கின்றேன் என தெரிவித்திருக்கின்றார் ராமநாதன் அர்ச்சுனா. இந்த விவகாரம் தொடர்பில் சபாநாயகருக்கு அனுப்பப்படும் என்று பிரதி சபாநாயகரும் அதற்கு தெரிவித்திருக்கின்றார். தொடர்ச்சியாக கணேமுல்ல சஞ்சீவ கொலையில துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு உதவ வந்த பெண்ணின் புகைப்படங்கள் வந்து தற்போது ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் அவர் பின்புற தேவகே இஷாரா சேவந்தி என்ற பெண் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கூறப்பட்டிருக்கின்றது. கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றம் வந்து நேற்றைய தினம் காலை நடந்த துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட பாதாள உலக கும்பல் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்த நபருடன் மற்றொரு பெண்ணும் வந்ததாக காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க வந்து தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில தான் மேற்கொள்ளப்பட்ட இந்த விசாரணைகள்ல சந்தேக நபரான அந்த பெண் வழக்கறிஞர் போல உடையணிந்து நீதிமன்ற வளாகத்திற்குள்ள நுழைந்தது வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அதை தொடர்ந்து குறித்த பெண் துப்பாக்கியை சந்தேக நபரிடம் வந்து கொடுத்ததாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாம கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையின் கைதான சந்தேக நபர் ஸ்ரீலங்கா ராணுவத்தில் பணியாற்றிய முன்னாள் லெப்டினன்ட் தர அதிகாரி என தெரிய வந்திருக்கின்றது. கடந்த சில வருடங்களாக வந்து சேதுவ மற்றும் கல்கிஷை காவல் பிரிவுகளில் வந்து 7 கொலைகளை செய்த நபர் இவர் என்று காவல்துறை வட்டாரங்கள் வந்து தெரிவித்திருக்கின்றன. புத்தளம் பாலவிய பகுதியில் சொகுசு வேன்ல பயணித்துக் கொண்டிருந்த போது வந்து காவல்துறை சிறப்பு அதிரடிப்படையினரால சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சந்தேக நபர் புத்தளம் பாலவிய பகுதியில காவல்துறை சிறப்பு அதிரடிப்படையினரால கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதன் போதுதான் முகமது அஷ்மான் செரிப்தீன் என்ற 34 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறதா வந்து கூறப்பட்டிருக்குது. இதேவேளை வந்து குறித்த விடயத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகலவும் நாடாளுமன்றில் உறுதிப்படுத்தியுள்ளமை வந்து இங்கு குறிப்பிடத்தக்க ஒன்றாகத்தான் இருக்கின்றது. கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக்கொல்ல புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள்ள வழக்கறிஞராக ஆணொருவர் உட்பட வழக்கறிஞராக பெண் ஒருவரும் மாறுவேடம் போட்டு வந்துள்ளதாக வந்து காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த வரிசையில தான் வந்து காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்ற போதான் காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க இதை வந்து தெரிவித்திருக்கிறார். வழக்கறிஞர் வேடமணிந்த நபர் நீதிமன்றத்துக்குள்ள வெறுங்கையோட நுழைந்து பின்னர் வந்து சம்பந்தப்பட்ட பெண்ணிடமிருந்து துப்பாக்கியை வாங்கியுள்ளதாக விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கிறதா வந்து தெரிவிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக வந்து கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள்ள நேற்றைய தினம் இடம்பெற்ற, அதாவது 19ஆம் தேதி இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபரை வந்து காவல்துறையினர் பிடித்திருக்கின்றார்கள். இந்த குறித்த துப்பாக்கிச் சூட்டில் வந்து திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கணேமுல்ல சஞ்சீவ வந்து கொல்லப்பட்டிருக்கின்றது எல்லாருக்கும் ஒரு தெரிந்த விடயமாகத்தான் இருக்கின்றது. இந்த நிலையில துப்பாக்கிதாரி தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்திருந்த நிலையில அவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கணேமுல்ல சஞ்சீவ வந்து நேற்றைய தினம் காலை அதாவது 19ஆம் தேதி நேற்றைய தினம் காலை பூசா சிறைச்சாலையிலிருந்து நீதிமன்ற வழக்கு ஒன்றிற்காக வந்து புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அவர் அழைத்து வரப்பட்டிருக்கின்றார். இதன் போதுதான் வழக்கறிஞர் வேடமணிந்த ஒருவரால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கிறதா வந்து காவல்துறையினர் நேற்றைய தினமே தெரிவித்திருக்கின்றார்கள். அத்தோடு தான் துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்த கணேமுல்ல சஞ்சீவை வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில அவர் உயிரிழந்திருந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்திருந்தார்கள். இதன் தொடர்ச்சியாக வந்து முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, கோட்டபாய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க என மோசமான ஆட்சியாளர்களாக இணங்கப்பட்ட காலங்களில் கூட இவ்வாறான ஒரு கொலை சம்பவம் இடம்பெறவில்லை என்று வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்திருக்கின்றார். அவர்களோட அந்த காலத்தில் நீதிமன்றத்தின் குற்றவாளி கூண்டினுள் வைத்து ஒருவர் கொலை செய்யப்படவில்லை என்றும் இவ்வாறான சம்பவங்கள் மூலம் இந்த அரசாங்கம் ஒரு செயல்திறன் இல்லாத அரசாங்கம் என மீண்டும் மீண்டும் நிரூபிப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில தான் இதற்கான பொறுப்பை ஏற்று பாதுகாப்பு அமைச்சுடன் தொடர்புடைய அமைச்சர் ஒருவர் பதவி விலகினால் மாத்திரமே நாட்டில் வந்து பாதுகாப்பு உறுதியாக இருக்கின்றது என்ற நம்பிக்கை மக்களுக்கு ஏற்படும் என்று வந்து சாணக்கியன் சுட்டிக்காட்டி இருக்கிறார். புதுக்கடை நீதிமன்றத்தினுள்ள வைத்து ஒழுங்கமைக்கப்பட்ட அமைப்பு குற்றவாளி கணேமுல்ல சஞ்சீவ வந்து நேற்றைய தினம் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே சாணக்கியன் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். தொடர்ச்சியாக மற்றொரு முக்கிய செய்தியாக வந்து பாதாள உலக குழுவைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ மீதான துப்பாக்கிச்சூடு மற்றும் கொலை வெளிநாட்டிலிருந்து திட்டமிடப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த கொலையை வந்து தற்போது வெளிநாட்டில் வசிக்கும் குற்ற கும்பலை சேர்ந்த ஹெஹல் பத்தர பத்மே பட்டுவத்தே சாமர மற்றும் ஜி பிரியந்த ஆகியோர் வந்து செய்ததா தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது துபாய் மற்றும் பிரான்சில் மறைந்து வாழ்றதா தகவலும் வெளியாகி இருக்குது. இதற்கிடையில தான் பூசா சிறைச்சாலையிலிருந்து நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவவை பாதுகாக்க 12 சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றது சிறப்பு படை அதிகாரிகள் எல்லாம் கடமையில் இருந்திருக்கின்றார்கள். இந்த தீவிர பாதுகாப்பு நடவடிக்கைகள் இருந்த போதிலும் கூட பாதுகாப்பு குறைபாடு காரணமாக வந்து நீதிமன்ற வளாகத்திற்குள்ள இது போன்ற துப்பாக்கிச்சூடு நடந்ததா என ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்கவிடம் பல தரப்பினர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். நீதிமன்றத்துக்குள்ள நுழையும் அனைத்து நபர்களும் வந்து கடுமையான சோதனைகளுக்கு உட்படுத்தப்படுவார்கள் எனவும், ஆனா நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட மாட்டார்கள் என்று வந்து அவர் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த குறைபாட்டை வந்து பயன்படுத்தி கொண்டுதான் கொலையாளிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியா வந்து நீதிமன்ற அறையில நடந்த துப்பாக்கிச் சூட்டின்ற பிறகு எடுக்கப்பட்ட அந்த காணொலியின்றபடி சுடப்பட்டு கீழே கிடந்தவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லாமல் போலீசாரும் பாதுகாப்பு படையினரும் வந்து பார்த்து கொண்டிருப்பது தெளிவாக தெரிகின்றது என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த சமூக ஊடகங்கள்ல பரவி வரும் இந்த காணொலியில துப்பாக்கிச் சூட்டுக்கு உள்ளான பாதாள உலக தலைவர் கணேமுல்ல சஞ்சீவா சாட்சி கூண்டின் தரையில் கிடப்பதை காண முடிகின்றது. அவரது மார்பில் துப்பாக்கிச் சூட்டு காயங்களும் தெரிகின்றன. எனினும் வந்து குழப்பத்தின் மத்தியில பாதுகாப்பு படையினர் பலர் நிலைமை தொடர்பில் விவாதித்து வருகின்றார்கள். ஆனால் வந்து பாதிக்கப்பட்டவருக்கு உதவ எந்த முயற்சியும் எடுக்கப்படவில்லை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒன்றாக தான் இருக்கின்றது. அந்த மனிதன் உயிருடன் இருக்கின்றாரா என்று கூட அவர்கள் யாரும் பார்க்கவே இல்லை. நீண்ட நேரத்தின் பிறகுதான் மருத்துவ சிகிச்சைக்காக சஞ்சீவ அழைத்து செல்லப்பட்ட போது இறந்துவிட்டதாக தேசிய மருத்துவமனையில் அறிவிக்கப்பட்டு இருக்கின்றது. பாதிக்கப்பட்டவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல பாதுகாப்பு படையினர் எவ்வளவு நேரம் எடுத்துக்கொண்டனர். அதே நேரம் வந்து அந்த இடத்துல சஞ்சீவ உயிருடன் இருந்தாரா என்பது தெளிவாக தெரியவில்லை. இதற்கிடையில தான் நீதிமன்ற வளாகத்தில் நோயாளர் காவு வண்டிகள், அவசர வாகனங்கள் போன்ற அவசர உபகரணங்கள் ஏன் தயார் நிலையில் இல்லை என்று ஒரு சமூக ஊடக பயனர் கேள்வி ஒன்று எழுப்பியிருக்கின்றார். அத்தோடு தான் போலீசாருக்கு அடிப்படை மருத்துவ பயிற்சி இல்லை என்றும் அந்த ஊடக பயனர் மேலும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். இன்னும் நாட்டில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.